ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு இந்த குரோதி வருடத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால வரப்போகின்ற ஆவணி மாதம் முழுவதுமே மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல்வேறு விதமான திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இனி வரப்போகின்ற மாதத்திலாவது நமக்கு நல்லது நடக்கக்கூடுமா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக இப்போதுதான் சின்ன சின்ன முன்னேற்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சுச்சுவேஷன் ஆனது மேலும் தொடரப்போகிறதா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது முடக்க நிலைகளை நீங்க சந்திக்க போறீங்களா? இப்போது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சா அதுல உங்களுக்கு லாபமானது கிடைக்குமா? அதே போல ஏதாவது லாட்டரி பந்தயங்கள் போன்றவையில் ஈடுபடலாமா? அது நமக்கு சாதகமாக இருக்குமா? இல்லை என்றால் ஏதாவது நஷ்டங்களை கொடுக்க கூடுமா? குடும்பத்துல நிலைமையானது எப்படி இருக்க போகிறது? ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமையுமா? அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய அத்தனை விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, அடுத்து வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் முழுவதுமே மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நடக்க போகிறது, எப்படியெல்லாம் நீங்க நடந்து கொண்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக தொழில் ரீதியாக பல மடங்கு முன்னேற்றத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரிய பகவான் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதமானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று இந்த முறை ஆவணி மாதமானது பிறக்க போகிறது. சூரிய பகவானுடைய சஞ்சாரம் மற்றும் சிம்ம ராசியில புதன் மற்றும் சுக்கிர பகவானுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சூழலால் ஏற்படக்கூடிய ராஜயோகங்களானது மேசராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். பிறக்க போகின்ற இந்த ஆவணி மாதத்துல மேசராசி நேயர்களுக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நவ கிரகங்களுடைய தலைவனான சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது நடக்க உள்ளது. இந்த மாதத்துல உங்களுடைய வேலை மற்றும் குடும்ப விஷயங்கள்ல சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்த்து நீங்க காத்திருக்கலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில சாதகமாகவும் அமைஞ்சிருக்குங்க. பிறருடைய ஆறுதலை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்கள் இருக்க போகிறது. மேலும் இந்த ஆவணி மாதத்துல மேசராசி நேயர்கள் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். நீங்க எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் நம்பிக்கையோடு செயல்படுறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியாக ஆவணி மாதத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சிறப்பாக செயல்படுவீர்கள். நீங்க திட்டமிட்ட இலக்குகளை அடைய முடியுங்க. வெற்றிக்கான நேரம் என்பதால கூடுதல் முயற்சிகள் எல்லாமே நீங்க எடுத்துட்டு வரலாங்க.
எந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் சிறப்பான முயற்சியை கொடுக்குறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல மேசராசி நேயர்களுக்கு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே மேசராசி நேயர்கள் யாராவது சிறு வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா தினந்தோறுமே உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்திப்படுத்திக்கிட்டே இருங்க. அதற்கேற்ப நல்ல ஒரு லாபமானது நீங்க கண்கூடாக பார்க்கலாங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக லாபத்தை பார்க்கலாங்க. புதிய திட்டங்கள் மூலமாக நல்ல லாபத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. நீங்க எல்லா விஷயங்களிலுமே முழு முயற்சியோடு நீங்க செயல்பட்டுட்டு வரலாங்க. அந்த முயற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களுடைய நிதி நிலையானது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. பணத்தை சேமிக்க வாய்ப்பானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. இருப்பினுமே உங்களுடைய வருவாய் ஏற்ற செலவுகள் செய்வதில் திட்டமிட்டு செயல்பட வேண்டுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அதே அளவுக்கு செலவுகளும் திடீர் திடீர்னு வரலாம் என்பதால திட்டமிட்டு செய்வதன் மூலமாக சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இக்கட்டமான சூழ்நிலைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அதே போல மேசராசி நேயர்கள் யாராவது புதிதாக நான் பிஸ்னஸ் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக தொடங்கலாங்க. அதற்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த விஷயம் எதற்காக நீங்கள் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் பற்றிய ஓரளவுக்கு நாலேஜாவது உங்களுக்கு இருக்கணுங்க. ஏன்னா யாராவது சொல்லிட்டாங்க இந்த பிஸ்னஸ் செய்யுங்க உங்களுக்கு நல்ல லாபம் கிடைச்சிது, எனக்கு கிடைச்சது, நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த துறை பற்றி உங்களுக்கு எந்தவித அனுபவமும் இல்லாமல் அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற காரணத்தால் நீங்கள் அதை செய்யக்கூடாதுங்க. அப்போது நஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்னா அதை உங்களால் சமாளிக்க முடியாமல் போயிடலாங்க. அதுவே நீங்கள் அந்த துறை பற்றி நல்லா கொஞ்சம் நீங்கள் வந்து நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு அந்த விஷயங்களில் நீங்கள் இறங்கி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில இக்கட்டமான சூழ்நிலைகள் வந்தாலுமே அதை எப்படி சமாளித்து லாபம், அதாவது நஷ்டம் ஏற்படாமல் எப்படி நாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எல்லா விதமான யூகங்களையும் அறிந்து நீங்கள் நடந்து கொள்வீர்கள். ஸோ எப்போதுன்னு கிடையாதுங்க, எப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அந்த பிஸ்னஸ் பற்றிய நாலேஜ் ஆனது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆவது இருக்கணுங்க. அப்போது தான் பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல், முக்கியமாக நஷ்டங்கள் ஏற்படாமல் ஓரளவுக்கு நீங்கள் உங்களை பார்த்தீங்கன்னா பார்த்து கொள்ளலாம். புதிய திட்டங்கள் மூலமாக நல்ல லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதத்துல உங்களுடைய நிதி நிலையானது சிறப்பான முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. பணத்தை சேமிக்க வாய்ப்பானது இருக்குங்க. அதை நீங்க புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கோங்க. வருமானம் இருக்குங்க. வருமானத்திற்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் செஞ்சுக்கோங்க. தேவையில்லாம அனாவசியமான செலவுகள், அத்தியாவசியமான செலவுகள் மட்டும் செய்யுங்க. அனாவசியமான செலவுகளை தவிர்த்து விடுங்க. கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. இருப்பினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகளும் வரும் என்பதால அதையும் நீங்க பார்த்து நடந்துக்கோங்க.
குடும்ப உறவுல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நெருக்கமானது உண்டாகுங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே தீர்ந்து இருவருமே விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக உறவுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியமானது சிறப்பானதாக இருக்கக்கூடும். ஆரோக்கியத்துல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் இதன் காரணமாக எந்த ஒரு வேலையுமே தைரியத்துடனும் சுறுசுறுப்பாகவும் நீங்க செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு தீர்வானது கிடைக்குங்க. ஆரோக்கியத்துல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் தான் அமையுங்க. இதன் மூலமாக இன்னுமே எனர்ஜெட்டிக்கா ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா செய்து முடிப்பீர்கள். மாதத்துடைய பிற்பகுதியில உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஒரு பதினஞ்சு நாட்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே செப்டம்பர் மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாட்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகளை நீங்க சமாளிக்கலாம் அப்படிங்கிற காரணத்தால பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் அதுல மட்டும் பார்த்து இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இந்த வரப்போகின்ற ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைய போகிறதுங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைப்பதோடு நிதி ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீங்க தினமுமே பார்த்தீங்கன்னா ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை பத்தொன்பது முறை உச்சரித்து அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்குங்க. குறிப்பாக ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது கூட இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியமானது இருக்கக்கூடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கவனத்தோடு இருக்கணுங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏதாவது வந்து மருந்துக்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன உணவு சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் சாப்பிடுங்க. கொஞ்சம் உங்களுடைய உடம்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கோம், நாளைக்கு எப்படி இருக்கோம் அப்படிங்கிற எல்லா விஷயமே தெரியும். அந்த டிஃப்ரென்ஷியேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் ஃபுட்டை எடுத்துக்கோங்க. வாய்க்கு ருசியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஃபுட்டை எடுத்துக்காதீங்க. வெளியே அதிகமாக சாப்பிடாதீங்க. அதிகமாக காரமாக இருக்கக்கூடிய பொருட்களை சேர்த்திக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க, ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. அதே போல் சின்னதாக பிரச்சனை வந்தாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகனுக்கு உரிய கிருத்திகை நாட்கள், சஷ்டி போன்ற நாட்களில் முருகப்பெருமானை வழிபாடு செய்துக்கோங்க.
இதன் மூலமாக வீடுகளில் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள், வீடுகளில் ஏற்படக்கூடிய நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் எல்லாமே மாறி குடும்பங்களில் ஒற்றுமையும் நிம்மதியான சூழலும் கடன் பிரச்சனைகள் இன்றி செல்வ செழிப்போடு சந்தோஷமாக நீங்கள் வாழலாங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சிடுங்க. அதே போல் மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பலன்கள் அனைத்தும் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, மேலும் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே சூரிய பகவானுடைய திருமந்திரத்தை உச்சரித்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.